கேப்டன் ஆச்சி நாளை கேப்டன் ஆச்சி, கெட்டதெல்லாம் கிடைக்க போற மக்களாட்சி.
புரட்சி கலைஞர் ஆட்சி.
ஊழலாட்சி அது முடிஞ்சு போச்சு, உண்மை வந்து நாடாளும் நாளும் வந்தாச்சு.
அந்த நாளும் வந்தாச்சு.
சத்தியம் சத்தியம்.
நாளை கேப்டன் ஆட்சி நிச்சயம்.
என்றும் என்றும் கேப்டன் வழியில் இதய துடிப்பு இணையதள நண்பர்கள். என்றும் என்றும் கேப்டன் வழியில் இதய துடிப்பு இணையதள.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர். இதய துடிப்பு இணையதள நண்பர்கள் குழுவினர்.
சிங்கக்குட்டி இனி பேரச் சொல்லும்.
என் இதய துடிப்புல கை வச்சவன் எவனா இருந்தாலும், அது எமனா இருந்தாலும் அவன் இதயத்தை பொளந்துருவேன்.